ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், மதிய வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நான் ஒரு சின்ன விஷயம் சொல்லலாம்னு தான் வந்திருக்கேன். எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க, அவங்க சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறாங்க. வீட்டிலேருந்து ஹோம் ப்ராடக்ட் ஆன் பண்ணுறது. ஸோ அவங்க மசாலா ப்ராடக்ட் பண்ணுறாங்க. எனக்கு வேண்டி கொஞ்சம் அனுப்பிச்சிருக்காங்க. என்ன டெஸ்ட்டுக்கு பார்க்க சொல்லி எனக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நான் பார்த்துருக்கேன், நல்லாயிருக்கு. ரெண்டாவது தடவை நான் வாங்கியிருக்கேன். ஸோ உங்களுக்கு நான் அதனால் சொல்கிறேன், வேணும்னா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது வீட்டில் பண்ணுற ஒரு மசாலா, வெஜிடேரியனான, ஸோ பியூர் வெஜ் ஆனவங்க, ஓகேவா? ஸோ வேணும்னா நான் கண்டிப்பாக நம்பரை சேனல் மேலே வைக்கிறேன், பார்த்து வீடியோவுக்கு மேலே இருக்கிறத பார்த்து எடுத்து பண்ணுங்கள், ஓகேவா? வத்த குழம்பு பொடி, ரசப்பொடி, இட்லி பொடி, சாம்பார் பொடி எல்லாமே இன்னமும் இருக்குது. அவங்க கையில் நிறைய பொடி, மிளகா பொடி இருக்குது, தனியா பொடி, மல்லி பொடி, எல்லாம் பொடி தனித்தனியாக அவங்க வேணுன்றதை அவங்க கேட்டு ஆர்டர் எடுத்து செஞ்சு தராங்க. வேணுன்றவங்க கண்டிப்பாக இதில் இருக்கிற நம்பர்ஸில் கால் பண்ணுங்கள். நான் மேலே நம்பர் வைக்கிறேன், வீடியோக்கு மேலே நம்பர் இருக்கும். வேணுன்றவங்க ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லா இருக்குது. லேடிஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் கண்டிப்பாக நம்ம சப்போர்ட் பண்ணோம். ஏன்னா நானும் ஒரு லேடிஸ் தான். ஸோ அதனால் தயவு செஞ்சு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, thank you. Like பண்ணுங்கள், லைவை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. ஓகே.